எல்லாருக்கும் வணக்கம். VazhipokensamyGurusamy YouTube channel வாயிலாக உங்களுக்கு Nepal த்தில் இருக்கக்கூடிய விந்தியவாசினி கோயிலை பற்றி இந்த காணொலியில் உங்களுக்கு காட்சிப்படுத்துகிறோம். அழகான Nepal தலைநகர் பக்கத்தில் நாற்பது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோயில் தான் இந்த விந்தியவாசினி கோயில். இந்த விந்தியவாசினி கோயிலுடைய சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐம்பத்தோரு சக்தி பீடங்களில் அம்மனுடைய கை கட்டவரல் விழுந்த ஒரு ஸ்தலமாக இதை சொல்கிறாங்க. ரொம்ப அழகான கோயில், சுற்றி குளிர்ச்சியான ஒரு பிரதேசம், சுற்றி பனிமலைகள், அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா அமைதியான பக்தியான ஒரு இடம். இந்த இடத்துல ஒரு சின்ன குன்றுக்கு மேலே அம்மனுடைய பேர் வந்து விந்தி விந்தியவாசினி அப்படின்ற நாமத்தோட அமர்ந்திருக்காங்க. விந்திய அப்படின்னா விந்திய மலையில் வாசம் செய்பவள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழகான பேர். அந்த ஊர்ல பார்த்தீங்கன்னாக்கா அழகான மலர் தோட்டங்கள், அழகான மலை உச்சி மலைகள், அதே போல சிறு சிறு குன்றுகள், அதே போல பனி படர்ந்த மலைகள் அப்படின்னு பல சிறப்புகள் உள்ள அந்த Nepal நாட்டில் வந்து அழகா வாசம் செய்கிற விந்திய வாசினியுடைய கோயில் சக்தி பீடங்கள்ல ஒன்றான அந்த கோயிலை தான் இப்போ நாம உங்களுக்கு இந்த இடத்துல காட்சிப்படுத்தின்னு இருக்கோம். பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு ஸ்துபி. இதில் பார்த்தீங்கன்னா அம்மனுடைய அவதாரங்களை வந்து காட்டியிருக்காங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் வந்து சிவனுடைய ஆலயமும் இருக்கு. அதே போல் கிருஷ்ண ராதையுடைய ஆலயமும் இருக்கு இந்த வளாகத்திலேயே. கோயில் ரொம்ப தூய்மையாக அழகாக பராமரிக்கிறாங்க. நம்மளை அறியாமலேயே நம்ம அந்த கோயிலில் போகும்போது நம்மளுக்குள்ள ஒரு அமைதியும் பக்தியும் ஏற்படுத்துது. இங்கே பார்த்தீங்கன்னா Nepal த்தில் இருக்கக்கூடியவங்க நிறைய பேர் வந்து குலதெய்வமாக இந்த விந்தியவாசினி இருக்கிறதா சொல்கிறாங்க. நாங்கள் அழகான ஒரு காலை பொழுதில் அந்த கோயிலில் தரிசனம் பண்ணுறதுக்காக நாங்கள் எங்கள் குழுவோட போயிருந்தோம். சூரியன் உதய அந்த காட்சியை நீங்கள் பார்க்குறீங்க. ரொம்ப தூய்மையாகவும் சுத்தமாகவும் இருக்கக்கூடிய அந்த ஆலயத்தில் ஜனங்க வரிசையாக நிற்கிறதுக்காக அழகாக ஒரு மண்டபம் கட்டியிருக்காங்க. அந்த மண்டபத்தில் எந்த ஒரு தங்கு தடையும் இல்லாமல் யாருமே எதையுமே பேசிக்காத அம்மனுடைய நாமத்தை உச்சரித்தபடியே எல்லாரும் அந்த வரிசையில் நிற்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது தான் அம்மனுடைய மூலஸ்தானம் இருக்கக்கூடிய ஒரு இடம். அம்மன் சாந்த சுரூபமாக சந்திரன் சூரியனோட அழகாக வீற்றிருக்கக்கூடிய ஒரு கோலம் தான் இந்த விந்தியவாசினி உடைய கோயிலுடைய தோற்றமாக இருக்கு. நீங்கள் பாருங்க, Nepal த்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலில் வந்து ப விளக்கெல்லாம் ஏற்றுவோம், நெய் தீபம் ஏற்றுவோம், இப்படிலாம் இருக்கு. ஆனால் Nepal த்துடைய ஐதீகம்னா அப்படின்னா வாசனை ஊதுபத்திங்களை இல்லை வாசனை சாம்பிராணிகளை வந்துட்டு அவங்க தூபமாக அந்த கோயிலெல்லாம் போடுறாங்க.
அந்த காட்சி தான் நீங்க இப்போ பார்த்தீங்க. பாருங்க, ஜனங்க எவ்வளோ அழகா இடைவெளி விட்டு அமைதியா வரிசையில நிக்கிறாங்கன்னு பாருங்க. யாரும் எதையும் பேசிக்கிறத எல்லாமே அம்மனுடைய அந்த பேரை மட்டும்தான் உச்சரிக்கிறாங்க. நம்ம குழுக்கள்ல வந்தவங்களுடைய அந்த வந்தவங்களுடைய இதை தான் நீங்க பாக்குறீங்க. பாருங்க, ஸ்தல விருட்சம், அங்க இருக்கக்கூடிய பாண்டாக்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க எவ்வளோ அழகா மித்ரா அப்படின்னு சொல்லக்கூடிய அரிசி குங்குமம் கலந்த திலகத்தை எல்லாருக்கும் நெத்தியில வந்து சூடி விடுறாங்க. எல்லாருமே வந்து அவங்கள சாமி தரிசனம் பண்ணிட்டு அங்க வந்து அந்த மிருத்திகான்ற அந்த பொட்டை வந்து வச்சுக்கிறாங்க. நீங்க பாருங்க, அங்க இருக்கக்கூடிய தூபங்கள் இதுதான். அங்க வந்து விளக்குங்கெல்லாம் ஏத்துறதுல தூபங்கள் தான் ஏத்துறாங்க. பாருங்க, எல்லாரும் குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே வந்துட்டு அந்த மித்ரான்னு சொல்லக்கூடிய அந்த குங்கும பொட்டை எல்லாருமே இட்டுக்கிறாங்க. நேபாளத்துல நாம இங்க பாக்குற ஒரு கூர்க்கா இன மக்கள் எப்படி இருக்காங்க அப்படின்றத நீங்க பார்த்திருப்பீங்க. ஆனா இந்த நேபாளத்துல இருக்கக்கூடிய மக்கள் வந்து எல்லாருமே அப்படி இல்லை. பாருங்க, நம்ம இந்தியர்கள் மாதிரி தான் இருக்காங்க. ஏன்னா அது இந்தியர்களோட தொடர்பு உள்ள ஒரு நாடு தான் நேபாள நாடு. அங்க இருக்கக்கூடியவங்களும் இந்துக்களாவே பெரும்பாலான பேர் இந்துக்களாவே இருக்காங்க. அங்க எல்லாமே நம்ம இந்துவுடைய கலாச்சாரமும் பண்பாடும் தான் நிறைஞ்சிருக்கு. அதனால அதை வந்து நம்மளால ஒரு வெளி தேசம் மாதிரி நம்மளால பார்க்க முடியல. நம்ம இந்தியாவுடைய ஒரு அங்கமாவே இருக்கு. பாருங்க, ஆஞ்சநேயர். இந்த ஆஞ்சநேயரை நம்ம வணங்கிட்டு வெளியில வரோம். வெளியில வரும்போது பார்த்தீங்கன்னா இடது பக்கத்துல வந்துட்டு ராதா கிருஷ்ணருடைய பளிங்கு சிலை இருக்கு. அவ்வளோ அழகா இருக்கு. நாம இங்க அம்பாளுக்கு வந்து பட்டு புடவை இதெல்லாம் சாத்துவோம். அங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கலாச்சார உடைய சாத்தியிருக்காங்க. அங்க பார்த்தீங்கன்னா சாமி தரிசனம் பண்ண உடனே எல்லாருமே இந்த வந்து மணி அடிக்கிறது ஒரு ஐதீகமா வச்சுன்னு இருக்காங்க. பெரியவங்கலேருந்து குழந்தைங்கலேருந்து எல்லாருமே அந்த மணி அடிக்கிறாங்க. நீங்க இந்த இடத்த பார்க்கும்போதே தெரியும் நம்ம மலையுடைய உச்சியில இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. இது ஒரு பெரிய மலை இல்லை, ஒரு சின்ன குன்று தான். அந்த குன்று மேலதான் இந்த விந்தியவாசினி வீற்று இருக்காங்க. கேட்டவருக்கு கேட்ட வரம் அளிக்கக்கூடிய மகா சக்தியா அன்னை பராசக்தி இங்க விந்தியவாசினியா வீற்றிருக்கா. பாருங்க, எல்லாரும் வந்து அவங்களுடைய நேர்த்தி கடனை செலுத்துறாங்க. இங்க தீபம் போடுறது நேர்த்தி கடன் இல்லை, தூபம் போடுறது தான் இங்க நேர்த்தி கடனா இருக்கு. ஊதுவத்திய ஏற்றி சுவாமியை வணங்கிட்டு அதை வைக்கிறாங்க. இப்போ பாருங்க, ஒரு பக்தர் வந்து எப்படி வணங்குறாரு, அந்த நேபாள முறை எப்படி அப்படின்றத உங்களுக்கு காட்சி பத்திரத்துக்காக இந்த காட்சியை காட்டுறேன். எப்படி அவர் வணங்குறாரு பாருங்க. கையில அதை வச்சு சாமி கும்பிட்றாரு. அவருடைய வேண்டுதலை அம்பாள் கிட்ட வைக்கிறாரு. வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த தூபத்தை வந்து அதுக்குன்னு உரிய ஸ்டாண்ட்ல வந்து வச்சிடுறாரு. இப்படிதான் ஒவ்வொருத்தரும் வந்து இந்த மாதிரி தான் வச்சு சாமி கும்பிட்றாங்க. அதனால கோயில் வந்து தூய்மையா இருக்கு. கண்ட இடத்துல விளக்கேத்துறது, கண்ட இடத்துல இந்த மாதிரி சாம்பிராணியை போடுறது, ஊதுபத்தி ஏத்துறது அப்படின்றதெல்லாம் பண்றது இல்லை. நீங்க பாருங்க, சுற்றி இருக்கக்கூடிய மண்டபங்கள் பார்க்குறீங்க. அழகான அந்த உள்ளே இருக்கக்கூடிய தோட்டங்களை பார்க்குறீங்க. அப்படியே பாருங்க, ஜனங்க வரிசையில் போயின்னு இருக்காங்க. ஐம்பத்தோரு சக்தி பீடங்களில் ஒன்றான இந்த ஆலயத்தில் வந்து நாங்கள் அம்மனை வணங்குது ரொம்ப பெருமையாகவும் மகிழ்ச்சியாகவும் அடையிறோம். ஐம்பத்தோரு சக்தி பீடங்களை பார்க்க முடியுமா அப்படின்ற ஒரு குழப்ப நிலை எங்களுக்கு இருந்தது. அதில் ஒவ்வொன்றா பார்த்துனே வரோம். நேபாளத்தில் எப்படி பார்க்குறது அப்படின்ற மாதிரி யோசிச்சிருந்தோம். நாங்கள் நேபாள் போகிறதுன்றது முக்திநாத்தை தரிசனம் பண்ணணும் அப்படின்றதுக்காக போயிருந்தோம். பசுபதிநாதரை தரிசனம் பண்ணுறதுக்காக போனோம் அப்படின்றதான் போனோம். எதிர்பார்க்காத விதமாக அங்கே நாங்கள் மூன்று சக்தி பீடங்களை பார்த்தோம். பாருங்க, இது வந்து அங்கே இருக்கக்கூடிய சிவன் கோயில். நந்தி பாருங்க எவ்வளோ பஞ்சலோகத்தில் அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. அது பக்கத்துலேயே ஒரு பெரிய சூளம் இருக்குது, கமண்டலம் இருக்குது. இதுக்குள்ளே போனாதான் சிவனுடைய ஆலயம் இருக்குது. அப்படி நாங்கள் போன இடத்துல பார்த்தீங்கன்னா மூன்று சக்தி பீடங்களை நாங்கள் பார்த்தோம். நாங்கள் மூன்று சக்தி பீடங்களை பார்த்தோம்னு சொன்னோம் இல்லைங்களா? அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா ஜுவாலாமுகி, ரெண்டு குகேஸ்வரி, மூணாவது இங்கே இருக்கக்கூடிய விந்தியவாசினி. இந்த கோயிலுடைய கதவுல பாருங்க, எவ்வளோ அழகாக வேலைப்பாடுகளோட மர வேலைப்பாடுகள் எவ்வளோ அழகாக செஞ்சுருக்காங்க கதவுகளாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதை நம்ம ரசிச்சுக்கிட்டே அப்படியே வந்தோம்னா அங்கே ராதா ருக்மணி அப்படின்ற இரண்டு ஆலயங்கள் உள்ளது. இதுக்குள்ளேயே தான் இருக்குது அந்த கோயிலும். இதெல்லாம் தரிசனம் பண்ணிட்டு நாங்கள் வரப்போ அங்கே கோயிலில் வந்து பஜனை நடக்குது. எவ்வளோ உற்சாகமாக அந்த பஜனையில் ஆடுறாங்க அப்படின்றத பாருங்க. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே அன்பாகவும் ரொம்ப மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்காங்க. நம்ம கிட்ட பேசுறப்ப கூட அவங்களாம் ரொம்ப மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமா பேசுறாங்க. எங்கேருந்து வரீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தமிழ்நாடு அப்படின்னும் போது ஏதோ அவங்க குடும்பத்துல ஒருத்தர் மாதிரி நினைக்கிறாங்க. நம்ம நிறைய விஷயத்த நமக்கு சொல்லணும்னு நினைக்கிறாங்க. ஆனா மொழி தெரியாதனால அது அவங்க செய்கை மூலியமே காட்டுறது அதுவே ஒரு அழகா கூட இருக்கு. அந்த இடத்துல ஒருத்தர் விநாயகரை பத்தி ஒரு பாட்டு பாடுறாரு. ரொம்ப அவருடைய குரல் ரொம்ப தெய்வீகமா இருக்கு, ஒரு காந்த குரலா இருக்கு. இதை நாம மட்டும் ரசிக்கல, வெளிநாட்டுல இருந்து வந்த பக்தர்கள் கூட ரசிச்சுட்டு ஆர்வ மிகுதியில அவங்க கூட மைக்கை வாங்கி நாங்களும் சிவனை பத்தி ஒரு பாட்டு பாடுறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நாங்க எதிர்பார்க்காம இந்த சக்தி பீடங்களை பார்த்தது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கொடுக்குது. ஏன் அப்படின்னா நாங்க வந்து முடிவு பண்ணது முக்திநாத்தை பார்க்கணும், பசுபதிநாத்தை பார்க்கணும், ஜலநாராயண பெருமாளை பார்க்கணும் அப்படின்ற யோசனையில தான் நாங்க போயிருந்தோம். ஆனா எங்களை இட்டுன்னு போன பாலு சாரி இந்த மூன்று இடத்தையும் அதிர்ஷ்டவசமா எங்களை காட்டினாரு. அம்பாள் பக்தனான நான் ஐம்பத்தோரு சக்தி பீடங்களை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேர் ஆவலோட என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஐம்பது சதவீதம் கோயிலை நான் பார்த்துருக்கேன். அதிர்ஷ்டவசமா இங்க பாலு சார் எங்களுக்கு இந்த மூணு சக்தி பீடங்களை காட்டினது பெரும் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் எனக்கு கொடுத்தது.
தங்கும் ஹோட்டலாக இருந்தாலும் சரி, அதே போல் நாம் சுற்றி பார்க்குறதுக்கு அங்கே ஏற்பாடு பண்ணக்கூடிய வாகனங்களாக இருந்தாலும் சரி, நாம் சாப்பிடக்கூடிய உணவாக இருந்தாலும் சரி, பார்த்து பார்த்து ஏற்பாடு பண்ணி ரொம்ப சிறப்பாக வழி நடத்தின பாலு சாருக்கு இந்த யூடியூப் சேனல் வாயிலாக நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.